எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுயநலமாக இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்னு பார்க்க போகிறோம். சுயநலமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சுயநலம் மாதிரி எப்போவும் எல்லோரும் திட்டுவாங்க, என்ன நீ ஒரு செல்ஃபிஷாகவே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வகையில் பார்த்தா அப்படி இருக்கிறது வந்து நல்லது. அப்போ வந்து நம்ம நம்மளுடைய ஆசைகள் நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஆசை என்றைக்கு வந்து நிராகரிக்கப்படுதோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கும் எல்லா ஆசைகள் இருக்கும். ஒரு நாலு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாள். அப்போ வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு அது இதுன்னு போடணும். அப்போ வீட்டில் வந்து வந்து வீட்டில் உள்ளவங்க திட்டுவாங்க, நீ அது போடக்கூடாது இது போடக்கூடாது, அப்படி இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இல்லை நான் அதை அப்படி தான் போடுவேன் சொல்லி அவள் போட்டுட்டு போகிறாள். அப்போ அந்த இடத்துல வந்து நீ சரியான செல்ஃபிஷ், அடுத்தவங்களை பற்றி நினைக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க என்ன நினச்சா அவங்களுக்கு என்ன, உனக்கு அந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு நீ போட்டுக்கிற. அதுக்காக வந்து வீட்டில் உள்ளவங்க இருக்கிறவங்க கூட்டு குடித்தனமோ இல்லை வெளியில் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக உன்னோட ஆசையை சாதிச்சுட்டு அவங்களுக்காக நீ வாழ்கிற அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக எதுக்காக வாழணும்? உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். இப்போ நமக்கு வந்து பிடிக்குது, நமக்கு வந்து இப்போ இட்லி தான் பிடிக்கும், தோசை பிடிக்காது அப்படின்னு இருக்கும். அப்போ வீட்டில் உள்ளவங்க இல்லை நீ தோசை தான் சாப்பிட்ணும் அப்படி சொல்லுவாங்க. இல்லை எனக்கு இட்லி வேணும்னு சொல்லி நீங்கள் தனியாக பண்ணி சாப்பிட்டா பாரு இவ இவ்வளோ பண்ணாலும் தனக்கு அந்த தான் சாப்பிடுவேன்னு சொல்லி பிடிவாதமாக பண்ணி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வந்து சாப்பிட்றதுக்கு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகிறதுக்கு, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு உரிமை இருக்குது. எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாமே வந்து சுதந்திரமாக இருக்கலாம். பெண்கள்ங்கிறவங்க அடிமை வந்து கிடையாது, என்ன வேணால் வந்து அவங்க இருக்கலாம். அதுக்காகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சுதந்திரமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் நம்ம அடிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. இந்த இந்த முடிஞ்சு இன்னொரு வாழ்க்கையாக கேட்டால் கிடையாது. ஒரு தடவை தான் வாழ முடியும். அந்த வாழ்க்கையை வந்து நமக்காக வாழ்கிறது, நமக்கு பிடிச்சதை சாப்பிட்றது, நம்ம இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து தப்பே கிடையாது. ஆனால் வீட்டில் உள்ள அம்மா அப்பா கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அதை அனுமதியோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறது, வெளியில் போகிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக அதே சமயம் பாதுகாப்பாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ பெண்கள் வந்து இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, நம்ம குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி இப்படி எதுவும் போக்கு ஜாக்கிரதையாக இருக்கணுமே, அப்படி பாதுகாப்பாக இருக்கணுமே அப்படி சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க தவிர வேறு எந்த கெட்ட எண்ணத்துலன்னு சொல்லல. அம்மா அப்பா என்றைக்குமே தன் குழந்தைய நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு புரிய வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்குமா நான் போடுறேன், அடுத்தவங்க ஆயிரம் சொன்னால் என்னம்மா அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரிய வைக்கலாம். புரிய வைக்கும்போது அந்த இடத்துல வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. சரி அது நம்ம குழந்தை பொண்ணுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு அவ போட்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நமக்கு பிடிச்சதை போட்டு போட்டுக்கிறதா அது எதுவாக இருந்தாலும் சுயநலமாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான். நிறைய பேர் திட்டுவாங்க, எப்போ பாரு இவ சரியான செல்ஃபிஷ்னு. ஆனால் உண்மையிலேயே வந்து வாழ்க்கையில் வாழ தெரிஞ்சவங்க அப்படின்னா அந்த செல்ஃபிஷ்னு எல்லோரும் திட்டுறீங்க பாருங்கள், சுயநலம் உண்மையிலே அவங்க தான் இந்த வாழ்க்கையில் வாழ தெரிஞ்ச ஒரு மிச்சவங்க எல்லோரும் அடுத்தவங்களுக்காக பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு இந்த புடவை கண்டாலே பிடிக்காது, ஆனால் என்ன செய்ய, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் மாமனார் மாமியார் வர்றா, வேறு வழியே கிடையாது, இன்றைக்கி நான் புடவை உடுத்தி தான் ஆகணும் அப்படி, இன்றைக்கி எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்காது, ஆனால் என்ன செய்ய, எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, வே வேறு வழியே இல்லை, இந்த சாப்பாடை தான் வந்து நான் சாப்பிட வேண்டியிருக்கு, எனக்கு சினிமாவே பிடிக்காது, வேறு வழி இல்லை, இப்படி இருக்குது. இப்போ வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து பிடிச்சது அப்படின்னாக்கா நம்மளுடைய சுதந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்ம பறி கொடுக்குறோம். அடுத்தவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழ வேண்டியிருக்கு. அந்த இடத்துல நம்மளுடைய ஆசை வந்து நிராகரிக்கப்படுது. நமக்கு சினிமா பிடிக்காது, வீட்டில் உள்ள போகிறாங்க அப்படின்னா அவங்க ஆசைக்காக போக வேண்டியிருக்கு. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம் பிடிச்சது அப்படின்ட்டு நம்ம வந்து கோ பிடிச்ச கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். எனக்கு சாப்பாடு இது பிடிக்காது அப்படின்னா அடுத்தவங்களுக்காக சொல்கிறேன் இல்லை நீ சாப்பிடு அப்படிங்கும்போது அடுத்தவங்களுக்கு சாப்பிட்டு சுயநலமாக இருக்கல வந்து எந்த தப்புமே வந்து கிடையாது. சுயநலம் அப்படின்னு நாலு பேர் திட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்காக வந்து இருக்காங்க. சுய நம்ம வாழ்க்கையை நாம் தான் வாழணும். அதனால் சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து தாராளமாக வந்து வாழ்ந்துட்டு போகலாம். அதுக்காக சுயநலம்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. யார் சுயநலமாக இருக்காங்களோ அவங்க தான் தங்களுடைய வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக சிறப்பாக வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. யாரோ ஒருத்தர் மூணாவது மனுஷன் சொல்கிறான் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்களுக்காக வாழ முடியாது. நம்ம வாழ்க்கையை நாம் தான் வந்து வாழ்க்கணும். அடுத்தவங்க வந்து வாழ்க்கை வாழ முடியாது. அதை மட்டும் வந்து ஞாபகத்தில் வச்சுங்க. செல்ஃபிஷ் அப்படின்னாலும் நீங்கள் சுயநலமாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே வந்து இருங்க. அதுக்காக அடுத்த உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதுபடியே நீங்கள் வாழ்கிறது அதுதான் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்காக என்றைக்கும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியாது. எல்லோரும் அப்படி தான் திட்டுவாங்க, நீ இருக்க சொல்லிட்டு. அதுதான் நல்லது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் வாழ்க்கையை வாழுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து இடங்களுக்கு போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. சுயநலமாக இருங்க. அதுதான் நல்லது. உங்களுக்கு நல்லது, உங்கள் லைஃபுக்கு நல்லது. அடுத்தவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை ஒரு நாள் விட்டு கொடுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழணும். அடுத்தவங்களுக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்காது. உங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை நீங்கள் தான் சந்தோஷமாக வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து துக்கமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் கையில் தான் இருக்குது. நிம்மதியாக இருந்தாலும் சரி, அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வந்து வாழுங்க. அதுக்கு யார் கூடயும் சண்டை போடாதீங்க. எடுத்து அம்மா அப்பாவுக்கு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து புரிஞ்சுப்பாங்க. அதனால் தங்க பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். Thank you.